சுவாமியே சரணமையப்பா. ஐயப்ப பக்தர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம சேனலோட ஃபஸ்ட்டு வீடியோ. 2025-26க்கான sabarimala online booking வந்து இன்றைக்கி சாயங்காலம் ஓப்பன் ஆக போகுது. சாயங்காலம் 5 மணிக்கு ஓப்பன் ஆகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஐயப்ப பக்தர்கள் எல்லாருமே தயார் நிலையில் இருங்க. ஒரு நாளைக்கு 70,000 online booking பக்தர்களும் 20,000 ஸ்பாட் புக்கிங் பக்தர்களும் அனுமதிக்கத்தான் சொல்லியிருக்காங்க. இந்த எண்ணிக்கை பின்னாடி மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஐயப்ப பக்தர்கள் எல்லாருமே உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு ரெடியாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம எதிர்பார்க்குற நாட்களில் டக்குன்னு புக் பண்ணிக்கலாம். ஏன்னா குறைந்த எண்ணிக்கையில் இருக்கிறதுனால புக்கிங் வந்து வேகமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் எதிர்பார்க்குற நாட்கள் உங்களுக்கு புக் பண்ண முடியாமல் போகவும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஸ்பாட் புக்கிங் போனீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக இருக்கும், பெரிய க்யூ இருக்கும், உங்களுக்கு டைம் பயங்கரமாக வேஸ்ட் ஆகும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் online booking பண்ணிட்டு போகிறது தான் நல்லது. online booking பண்ணிவிட்டு ஒரு வேலிட் ஐடி ப்ரூஃப் எடுத்துக்கிட்டு அதை பிரிண்ட் அவுட்டுக்கு எடுத்து கொண்டு போங்க. ஸோ இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, ஒரு பெரும்பாலான பக்தர்களுக்கு online booking எப்படி பண்ணுறதுன்னு தெரிஞ்சிருக்கும். பட் ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்க வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ உங்களுக்கு தெரியல அப்படின்னா வாங்க சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நீங்கள் ஃபோனில் யூஸ் பண்ணிங்கனாலும் சரி, இல்லை சிஸ்டமில் யூஸ் பண்ணிங்கனாலும் சரி, உங்கள் ப்ரௌசருக்குள்ளே போய்க்கோங்க. அதில் sabarimala online booking அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுங்கள். அப்போது உங்களுக்கு ஒரு லிங்க் வரும். ஃபர்ஸ்ட் லிங்க்கே sabariamalaonline.org அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு இன்டர்ஃபேஸ் ஓப்பன் ஆகும். அதில் லாகின் விண்டோ ஒன்று இருக்கும். அதில் உங்களுடைய ஃபோன் நம்பர், இமெயில் ஐடி போட்டு லாகின் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு வேளை ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நீங்கள் புதுசாக ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் லாகின் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு இன்டர்ஃபேஸ் ஓப்பன் ஆகும். இதில் விர்ச்சுவல் க்யூன்னு இருக்கும் பாருங்கள். இதை கிளிக் பண்ணி நீங்கள் பண்ணலாம். ஒருவேளை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நீங்கள் வந்து புதுசாக ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். கீழே லாகின் கீழே ரெஜிஸ்டர் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஃபேஸ் ஓப்பன் ஆகும். இதில் உங்களோட ஃபோட்டோவை ஆட் பண்ணிக்கலாம். அதன் பிறகு உங்கள் பேர், உங்கள் ஃபோன் நம்பர், உங்கள் டேட் ஆஃப் பர்த், உங்கள் அட்ரஸ், இது எல்லாத்தையும் நீங்கள் ஃபில் பண்ணணும். உங்களோட நட்சத்திரம் தெரிஞ்சது அப்படின்னா அதை நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைனா வேண்டாம். உங்கள் இமெயில் ஐடி, ஃபோன் நம்பர் எல்லாத்தையும் போட்டு உங்களுடைய பாஸ்வேர்டை நீங்கள் க்ரியேட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட் க்ரியேட் ஆகிடும். சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் திரும்ப லாகின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய அக்கௌண்ட்குள்ளே அது போயிடும். அந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய இடம் எல்லாம் கம்பல்சரி நீங்கள் ஃபில் பண்ணி ஆகணும். அது ஃபில் பண்ணல அப்படின்னா உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் ஆகாது. உங்கள் பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி இன்டர்ஃபேஸ் ஓப்பன் ஆகும். அதில் விர்ச்சுவல் கியூ கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு மேலே டேட் இருக்கும். இதில் நீங்கள் எந்த டேட் போக போகிறீங்களோ அந்த டேட் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இன்னும் ஓப்பன் ஆகலை. ஓப்பன் ஆகும்போது இது எப்படி காட்டும் அப்படின்னா ஃப்ரீயாக இருக்கக்கூடிய ஸ்லாட் எல்லாமே க்ரீன் கலரில் இருக்கும், மற்றது எல்லாமே ரெட் கலரில் இருக்கும். சரிங்களா?
அதுக்கப்புறம் கீழே நீங்கள் எந்த ரூட்டில் போக போகிறீங்கன்றதை செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் மரக்கூட்டம் வழியாக போக போகிறீங்களா, இல்லை பெரிய பாதை வழியாக போக போகிறீங்களா, இல்லை எருமேலி வழியாக போக போகிறீங்களா, இல்லை சத்திரம் வழியாக போக போகிறீங்களான்றதை நீங்கள் டிசைட் பண்ணி இதிலே செலக்ட் பண்ணிக்கலாம். அது பக்கத்தில் இருக்க அந்த ஐக்கானை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஒவ்வொரு ரூட்டும் எவ்வளோ தூரம், எப்படி இருக்கும், எத்தனை கிலோமீட்டர், எப்படி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மேப் டீட்டெயில்ஸோடு உங்களுக்கு காட்டும். திரும்ப நம்ம அந்த வெப்சைட்குள்ளேயே போய்க்கலாம். இதில் செலக்ட் பில்கிரிம், ஆட் பில்கிரிம்னு இருக்கும். நீங்கள் ஆட் பில்கிரிம் நீங்கள் ஃபஸ்ட் டைம் போகிறீங்க அப்படின்னா ஆட் பில்கிரிம் கொடுத்து நீங்கள் உங்கள் பேர் இல்லாமல் இன்னும் எத்தனை பேர் உங்கள் கூட வரப்போகிறாங்களோ அவங்களுடைய நேம், அவங்களுடைய மொபைல் நம்பர், அவங்களுடைய ஐடி நம்பர், ஐடிக்கு வந்து நீங்கள் ஓட்டர் ஐடி, ஆதார் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு எது இருக்கோ அது நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அவங்க ஃபோன் நம்பர், அவங்களோட நட்சத்திரம் தெரிஞ்சால் ஃபில் பண்ணலாம், இல்லைனா வேண்டாம், என்னென்னு மேண்டேட்ரி கிடையாது. இதெல்லாம் போட்டு ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பக்தருடைய டீட்டெயில்ஸ் ஃபில் ஆகிடும். சரிங்களா? இதுமாரி நீங்கள் வந்து 10 பேர் வரைக்கும் உங்கள் ஐடியிலேருந்து நீங்கள் புக் பண்ணலாம். இதை புக் பண்ணதுக்கப்புறமா இங்கே ஆட் பில்கிரிம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் செலக்ட் பண்ண எல்லா பில்கிரிமோட பேரும் காட்டும். நீங்கள் எந்தெந்த ஆளுங்களுக்கெல்லாம் நீங்கள் புக் பண்ண போகிறீங்களோ அவங்களுடைய நேம் எல்லாம் செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க பேர் எல்லாம் கீழே லிஸ்ட் ஆகிடும். சரிங்களா? இதுமாரி நீங்கள் 10 பேர் வரைக்கும் உங்கள் இதில் நீங்கள் புக் பண்ணலாம். அதுக்கப்புறம் கீழே என்னென்ன பிரசாதம் வேணுமோ அது வேணும்னா நீங்கள் இதிலேயே செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் புதுசாக இந்த வருஷம் ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. அது என்னென்னா, இந்த வருஷம் தேவசம் போர்டு என்ன அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா, சபரிமலைக்கு போகிற பக்தர்களுக்கு காப்பீடு வழங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அதனால் வெல்ஃபேர் ஃபண்டுக்கு நீங்கள் டொனேட் பண்ணுறதுனா பண்ணலாம், கம்பல்சரி கிடையாது. நீங்கள் வேணும்னா பண்ணலாம், இல்லைன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது வந்து ஒரு ஆளுக்கு 5 ரூபா கலெக்ட் பண்ணுறாங்க. நீங்கள் வேணும்னா பண்ணிக்கலாம். நீங்கள் பேமெண்ட் பண்ணாலும் பண்ணலைனாலுமே உங்களுக்கான அந்த காப்பீடு கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? சுவாமி சரணமையப்பா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக வேணும், நான் புக் பண்ணுறதே உங்களுக்கு லைவில் காட்டணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஈவினிங் புக் பண்ணும்போது உங்களுக்கு லைவாக நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். சுவாமியே சரணமையப்பா.